மிகவும் அதிர்ஷ்டசாலியான கணவன் மனைவி யார் தெரியுமா? மனைவியை எங்கும் விட்டு கொடுக்காத கணவன், கணவனிடம் எதையும் மறைக்காத மனைவி, நண்பர்கள் போன்ற பிள்ளைகள் இவை யாவும் அமைந்தால் வாழ்க்கை சொர்க்கமே. ஆனால் என்ன, இந்த மாதிரி குடும்பங்களை நம்மால் கதைகளில் மட்டுமே காண முடிகிறது. ஒருவேளை நீங்கள் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தால் உங்களை விட அதிர்ஷ்டசாலி வேறு யாரும் கிடையாது. உண்மை என்றால் ஒரு லைக் போடவும். ஒவ்வொரு திருமணம் ஆன பெண்ணுக்குள் இருக்கும் ஏக்கம் அம்மாவை இழந்தவர்களுக்கும் அம்மாவை பிரிந்து வாழ்பவர்களுக்கும் அம்மாவே இல்லாதவர்களுக்கும் தெரியும் அந்த இடத்தை இன்னொரு உறவால் ஒருபோதும் நிரப்பவே முடியாது என்பது. ஆனால் திருமணமான பெண் தன் கணவனாலோ அல்லது பிள்ளைகளாலோ அந்த இடம் நிரம்பிவிடாதோ என்ற ஏக்கம் ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளும் உண்டு. உண்மை என்றால் ஒரு லைக் போடவும். ஒரு மகள் தாய்க்கு கொடுக்கும் மிகப்பெரிய தண்டனை. ஒரு மனிதன் நாற்பத்தி ஐந்து டெல் யூனிட் அளவுதான் வலியை பொறுத்து கொள்ள முடியும். ஆனால் பிரசவத்தின் போது ஐம்பத்தி ஏழு யூனிட் வலியை நமக்காக நம் தாய் பொறுத்து கொள்கிறார். இது இருபது எலும்புகள் ஒரே நேரத்தில் உடைந்து ஏற்படும் வலிக்கு சமம். ஆனால் அந்த வலியை தாங்கிய பின்னும் சிரித்த நம் தாயை நம் திருமணத்தின் போது உடைந்து அழ வைத்து விடுகிறோம். இது பெண்களுக்கே கிடைத்த ஒரு சாபம் என்று கூறலாமோ? ஏனென்றால் அழுவதும் பெண்ணே, அழ வைப்பதும் பெண்ணே. ஒரு பெண் செய்யும் மிகப்பெரிய தியாகம் நூறு எலும்புகள் உடையும் அளவு மரண வலி, பிரசவ வலி. அதை தாங்கிய தாயால் தன் பிள்ளையின் ஒரு துளி கண்ணீரை தாங்க முடிவதில்லை. ஆனால் அப்படிப்பட்ட தாய் தன் மகளை ஆனந்த கண்ணீரோடு மறு வீட்டிற்கு அனுப்பி வைக்கிறாள். இதுதான் தன் சந்தோஷத்தை இழந்து அவள் சந்தோஷத்திற்காக ஒரு பெண் செய்யும் மிகப்பெரிய தியாகம். உண்மை என்றால் ஒரு லைக் போடவும். ஒரு பெண்ணின் அல்பத்தனமான ஆசைகளில் இதுவும் ஒன்று. பெட் காஃபி பெட்டில் கிடைத்தால் அது அம்மா வீடு. பெட் காஃபி சமையல் அறையிலோ நடந்து கொண்டோ குடித்தால் அல்லது கிடைக்காமலோ போனால் அது மாமியார் வீடு. ஆனால் சில பெண்களும் இதில் விதிவிலக்கே. ஏனென்றால் தன்மேல் பாசத்தை பொழியும் கணவன் அமைந்துவிட்டால் பெட் காஃபி பெட்டில் மட்டுமில்லை, வாயிலே கிடைக்கும். இதில் நீங்கள் எந்த ரகம்? பாசத்தை பொழியும் கணவன் அமைந்துவிட்டால் பெண்களுக்கு காஃபி கூட ஸ்பெஷல் தான். உண்மை என்றால் ஒரு லைக் போடவும்.